அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது ஒரு மந்திரம். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது. இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். பொதுவாக அமைதியான ஒரு இடத்துல உட்காந்து இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணாலே போதும். ஆனால் எந்த டைம் பண்ணால் எனக்கு பலன் கிடைக்கும், இந்த மந்திரத்தை எவ்வளவு முறை பண்ணணும், எந்த நாள் ஆரம்பிக்கணும், இதெல்லாம் நான் கொஞ்சம் விவரமாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் போதும். இந்த மந்திரத்துக்கு இருக்கிற பவர் வேறு எதுக்குமே கிடையாது. நீங்கள் விரும்பும் நபரை நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணாலே போதும். பெயர் கூட சேர்க்க வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் ஒன் சைடாக லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு பெயர் தெரியாமல் அவசரப்பட்டுருப்பாங்க. எனக்கு பெயரே தெரியாது, அவங்க யார் என்னதுன்னு தெரியாது, ஆனால் அவங்கள நான் விரும்புகிறேன் அப்படிங்கிறவங்க அவங்க உருவத்தை நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். மந்திரத்தை சொல்லி பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும். பெண்கள் கூட பண்ணலாம். பெயர் தெரிஞ்சிருந்தால் கூட நீங்கள் பெயர் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணால் கூட போதும். ஃபோட்டோ கூட வேண்டாம். அவங்க உருவத்தை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். கண்ணை திறந்து வச்சுக்கிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். கண்ணை மூடி தான் பண்ணுங்கிற அவசியமும் கிடையாது. ஃபோட்டோவை பார்த்து கூட சொல்லலாம், நேரில் கூட பார்த்து நீங்கள் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அவ்வளோ ஒரு பவர், ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்கிறதுனால நீங்கள் பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். நான்வெஜ் சாப்பிட்டுலாம் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அமைதியான ஒரு இடத்துல உட்காருங்க. உட்காந்து நிம்மதி வெறும் தரையில் உட்காந்துங்க. ஏதோ சேரோ அல்லது ஏதாவது பை போட்டு உட்காருங்க. அமைதியாக உட்காந்துட்டு கண்ணை திறந்துக்கிட்டோ மூடிக்கிட்டோ அவங்கள நினச்சிக்கிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நாங்கள் கொடுத்துருக்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். குறைந்தபட்சம் ஒரு 111 முறை சொல்லிடுங்க போதும். அதுக்கு மேலே கூட நீங்கள் சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சொல்லி முடிச்சப்பறம் நீங்கள் அவங்கள உங்கள் எதிர்க்க உட்காந்துடுற மாதிரி பாவிச்சுட்டு அவங்க மேலே 3 வாட்டி ஊதுற மாதிரி பண்ணுங்கள். ஊதி விடணும். அவங்க உங்கள் எதிர்க்க உட்காந்துற மாதிரி நினச்சிக்கிட்டு அவங்க மேலே 3 வாட்டி ஊதி விடுங்க போதும். ஒரே நாளில் பலன் தரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். அவங்க உள்ளூரோ வெளியூரோ வெளிநாட்டிலோ எங்கே இருக்காங்கன்னாலும் தெரியலன்னாலும் பரவாயில்ல, இது வேலை செய்யும். பயன்படுத்தி பாருங்கள் நண்பர்களே, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கை ஈடுபாடு வேண்டும். இல்லைன்னா கஷ்டம், பலனே தராது. எனக்கு இந்த மந்திரம் தோணுனாக்கா எனக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோடு பண்ணுங்கள். 111 முறை கிடையாது, நீங்கள் 11 முறை சொன்னால் கூட வெற்றி கிடைக்கும். நம்பிக்கை மிக அவசியம், அதுதான் முக்கியம். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஸ்கிரீனில் பார்க்க போகிற மந்திரம் யா வதுது யா முசபுல்லஸ்பா அல்லாஹு சமத். இப்படி ஸ்லோவாக கூட சொல்லலாம், கொஞ்சம் வேகமாக கூட சொல்லலாம். யா வதுது யா முசபுல்லஸ்பா அல்லாஹு சமத் இப்படின்னு கூட சொல்லலாம். 111 முறை, அதுக்கு மேலே கூட நீங்கள் சொல்லலாம். நல்ல பலனாக தரக்கூடிய அற்புதமான வசியம் மந்திரம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவை நாம் சந்திக்கலாம்.